வெறும் இட்லி பானை மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக இந்த கிறிஸ்மஸ் ப்ளம் கேக்கை செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ 1000 ரூபாய் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வெறும் 300 ரூபாய் செலவில் அப்படி சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு செம்ம சூப்பராக செஞ்சிடலாம் வாங்க. ஸோ கிறிஸ்மஸ்னாவே ஸ்பெஷலாக எல்லாருமே வந்து இந்த கேக்கு தாங்க ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அது கடைகள்லாம் பேக்கரியிலலாம் ஃப்ரண்ட்லேயே வச்சிருப்பாங்க. இதை நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக வந்து நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம். இதில் டூட்டி ஃப்ரூட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 25 கிராம் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க, அதாவது விதை இல்லாதது. முந்திரி பருப்பு பொடிசா சாப் பண்ணி 25 கிராம், பாதாம் பருப்பு 25 கிராம் பொடிசா சாப் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செர்ரி வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒயிட் திராட்சை அதுவும் வந்து 25 கிராம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் ஆகி அப்படியே இருக்கட்டும். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம சுகர் கேரமலைஸ் பண்ணி தான் போட போகிறோம். இதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு சக்கரை வந்து ஒரு பேனில் வச்சு அப்படியே வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சுகர் வந்து கேரமலைஸ் ஆகி நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும் பாருங்க. அந்த டைமில் கரெக்டாக அந்த ஒட்டுற ஸ்டேஜில் நம்ம இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா வந்து கெட்டிப்பட்டுரும். இப்போ தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பாருங்கள், இந்த கேரமலைஸ் கலந்து அப்படியே ஒரு கலராக இருக்கும். இதில் தான் நம்ம வந்து இந்த நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை வேக வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம சுகர் எடுத்துக்கோ. சுகர் வந்து கரெக்டாக வந்து 1.5 கப்பு எடுத்து இதில் ஒரு பிஞ்சு பட்டை, ஏலக்காய் ஒரு 3 போட்டுக்கோங்க. கிராம்பு ஒரு 3 போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதில் 3 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு பட்டர் வந்து கரெக்டாக வந்து 60 கிராம்லேருந்து 70 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அதாவது 6 ஸ்பூன்லேருந்து 7 ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம பீட்டர்லாம் தேவையே கிடையாதுங்க. அந்த அரைச்ச கலவையை பவுலில் போட்டு 2 கப்பு மைதா மாவு, சுத்தமான மைதா மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த 2 கப் அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும் மாவு. ஸோ நம்ம ஏலக்காய் போட்டிருக்கிறதுனால எக்கு ஸ்மெல்லே வராதுங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பட்டையோட ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்க அந்த நட்ஸு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ளம் கேக்குக்கு இதை வந்து கரெக்டான அளவுகளில் தான் நீங்கள் போடணும். கொஞ்சம் அதிகமாக போட்டால் வந்து ரொம்பவே வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டாக நான் சொன்ன அளவுகளை மட்டும் 1 கிலோ கேக்குக்கு நீங்கள் போடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது போட்டு லைட்டாக ஒரு சேர, அதாவது ஒரு பக்கமாக இப்படி லைட்டாக கலந்து கொடுங்க. இது போட்டதுக்கப்புறம் கண்ணா பின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க தான் வந்து கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சாக வரும். ஸோ நம்ம ப்ளம் கேக்குக்கு ரொம்ப சூப்பரான பேட்டர் வந்து ஃபேன்டாஸ்டிக்காக ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எட்ட பட்டர் ஷீட் இல்லை, சாதாரணமான A4 ஷீட்டில் நம்ம ரெண்டு பக்கமும் வந்து ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவிட்டு கரெக்டாக எந்த கேக்கு பாத்திரத்தில் நம்ம வைக்கிறோமோ அதுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி இப்படி வச்சிருங்க. வச்சுட்டிங்கன்னா வந்து கேக் வந்து அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ பேட்டரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைட்லையும் எண்ணெய் தடவி கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்து வந்து இட்லி பானையில் இதை வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ இட்லி பானை அப்படி இல்லாதவங்க ஒரு கடாய் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனால் தோசைக்கல்லை வச்சு வைங்க. அப்போ தான் வந்து அதோட ஹீட் வந்து மைக்ரோவேவ் ஓவனில் வைக்கக்கூடிய அதே மாதிரி வந்து உங்களுக்கு கேக் வந்து அந்த தம்முலே வேக ஆரம்பிக்கும், அந்த ஹீட்லேயே வந்துட்டு. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ரிங் உள்ளே வச்சு வச்சிடுறோம். இட்லி பானையில் வந்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்குறோம். இன்னும் வந்து உள்ளே கொஞ்சம் வேகாமல் இருக்குது. ஸோ இப்போ நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நான் மேலேயும் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ மறுபடி வந்து ரொம்பவே கம்மியான ஃப்ளேமில் வைங்க. பாருங்க, இப்போ மேலே வந்து கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு கேக்கு ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிரும். லைட்டாக கருப்பாக இருக்குன்றதெல்லாம் தேவை கிடையாதுங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக ப்ளம் கேக்கு நமக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ சைடில் ஓரங்கள்லாம் வந்துட்டு நமக்கு வந்து குத்தி விட்டுட்டு கரெக்டாக வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஆற வச்சிருங்க. ஏன்னா 1 கிலோ கேக் அப்படின்ற போது நமக்கு ஃபுல்லாகவே வந்து ஓவரால் வந்து குக் ஆயிருக்கும். அது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கவுத்தி எடுத்திங்கன்னா வேற லெவலான ப்ளம் கேக்கு, ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான கிறிஸ்மஸ் கேக் ரெடி ஆயிருச்சுங்க. ஸோ நீங்கள் கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் செலவு பண்ணி பெரிய பெரிய பேக்கரியில் வாங்கி கொடுக்காம இப்படி நட்ஸ் எல்லாம் போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான இந்த கேக்கை வந்து வெறும் இட்லி பானையும் தோசைக்கல்லையும் வச்சுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற நட்ஸை போட்டு ஃபேண்டாஸ்டிக்கான இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு அசத்திருங்க. ஸோ பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டக்கராக செம்ம செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ 1 கிலோ கேக்கை ரொம்ப சுலபமாக வெறும் 300 ரூபாய் செலவில் செஞ்சு காமிச்சிட்டேன். ஸோ நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த கிறிஸ்மஸ் கேக் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. ஃபேண்டாஸ்டிக்கான பர்ஃபெக்டான கிறிஸ்மஸ் கேக் ப்ளம் கேக் video உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.